தாய்ப்பால் விற்பனை இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாகவே இது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. என்னங்க சொல்றீங்க, தாய்ப்பால் விற்பனையா? அதை பத்தி நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்கலாம். அண்ட் இதை பத்தி ஆல்ரெடி தெரிஞ்சு அவாரா இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயத்துக்கு தான் சமீபத்துல தடை விதிச்சிருக்காங்க. தாய்ப்பால் விற்பனை அப்படின்னா என்ன? பிளட் பேங்க்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பிளட் பேங்க்ஸ்ல நம்ம டொனேட் பண்ற பிளட்ஸ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்ம ரத்தம் நிறைய தானம் செய்வோம்ல, அந்த மாதிரி உடல் உறுப்பு தானம் செய்வோம், அந்த மாதிரி கண்கள் தானம் செய்வோம். இந்த மாதிரி ஒரு வகையான தானம் தான் இந்த தாய்ப்பால் தானம் அப்படிங்கிறது. எப்படிலாம் வந்து நிறைய இடங்கள்ல பிளட் பேங்க்ஸ் இருக்கோ அதே மாதிரி இந்த தாய்ப்பால் வங்கிகளும் நிறைய இடத்துல இருக்கு. அதாவது breast milk பேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. தாய்மார்கள் ஒரு சிலருக்கு பாலே சுரக்கவே சுரக்காது, ஒரு சில தாய்மார்களுக்கு தாய்ப்பால் ரொம்ப அதிகமா சுரக்கும். அப்ப தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்கள் வச்சிருக்கக்கூடிய குழந்தைகள் மால் நியூட்ரிஷனா இருப்பாங்க. அவங்களுக்கு தாய்ப்பால் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமா இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா குழந்தைகளுக்கு முதல்ல ஒரு ஆறு மாசத்துக்கு கண்டிப்பா தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. அதனால தாய்ப்பால் சுரக்காத தாய்மார்கள் கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் தாய்ப்பால் போய் சேரணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தாய்ப்பால் அதிகமா சுரக்கக்கூடிய தாய்மார்கள் கிட்ட இருந்து அந்த பாலை வாங்கி பதப்படுத்தி பாலே சுரக்காத தாய்மார்கள் வச்சிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இந்த ப்ராசஸ். அதை பதப்படுத்தி ப்ராப்பராக ப்ரிசர்வ் பண்ணி எந்த டெம்பரேச்சரில் வச்சிருக்கணுமோ அதெல்லாமே பார்த்து கொடுப்பாங்க. பெரும்பாலும் இதை கவர்மெண்ட் தான் அதிகமாக செய்கிறாங்க. அதாவது அரசு மருத்துவமனைகளில் தான் இந்த தாய்ப்பால் ப்ரிசர்வேஷன் அப்படிங்கிறதும் தாய்ப்பால் குழந்தைகளுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதும் பெரும்பாலான இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அரசு தான் இதை மெஜாரிட்டியா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல தான் இந்த விஷயம் வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கு ஏன் தடை விதிச்சாங்க அப்படின்னா, இந்த ப்ராசஸுக்கு யாரும் தடை விதிக்கல. வணிக ரீதியான தாய்ப்பால் விற்பனைக்கு மட்டும்தான் தடை விதிச்சிருக்காங்க. குறிப்பா தாய்ப்பால் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு நேரடியா போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். அதை வாங்கி ப்ரிசர்வ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தப்பு கிடையாது. பட் அந்த தாய்ப்பால் மூலமா மற்ற பொருட்களை தயாரிக்கிறது அப்படிங்கிறது இதை வணிக ரீதியா ரொம்ப கமர்ஷியலா வெறும் பிஸ்னஸ் நோக்கத்துக்காகவே மட்டும் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு மட்டும் தான் தடை விதிச்சிருக்காங்க. யார் இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் தான் இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. இன்னும் சிம்பிளா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா F S S A I, Food Safety and Standards Authority of India. நம்ம என்ன ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வாங்கணும்னாலும் அதில் வந்து tested by F S S A I அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், நம்ம அதை பார்த்துருப்போம். ஸோ நம்ம எல்லா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வாங்கினாலுமே அது எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி இவங்க அப்ரூவ் பண்ணி தான் அதை வெளியிட்டிருப்பாங்க. அதை தான் நம்ம வாங்கி கன்சியூம் பண்ணுறோம். ஸோ அவங்க தான் இதை வந்து நிறைய பதப்படுத்துகிறாங்க, இதை வந்து வேற வேற பொருட்களுக்கு போய் பயன்படுத்துறாங்க இந்த தாய்ப்பாலை, டைரக்டா குழந்தைகளுக்கு போய் சேர மாட்டேங்குது அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. யார் யாரெல்லாம் இதை வணிக ரீதியா பயன்படுத்துறாங்களோ, யார் யாரெல்லாம் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே லைசன்ஸ் கொடுக்க கூடாது அப்படின்ட்டு மாநில அளவில் இருக்கக்கூடிய எல்லா உணவு பாதுகாப்பு உரிய அதிகாரிகளுக்கும் இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ இவங்க வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. யாருக்கும் லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது, அப்படி யாராவது இதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய லைசன்ஸையும் கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் விற்பனையா இருந்தாலும் சரி, இல்ல வணிக ரீதியான விற்பனையா இருந்தாலும் சரி, இது ரெண்டுமே உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழே தண்டனைக்குரிய குற்றமாகவும் கருதப்படுது. அது மட்டும் இல்லாம உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு மற்றும் அதன் தொடர்புடைய விதிமுறைகளின் கீழே இந்த மீறல்கள் எல்லாமே, இந்த விதிமீறல்கள் எல்லாமே மீறினால் இதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னும் இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, பொதுவாகவே தாய்மார்களுக்கு என்னென்ன காரணங்களுக்காக தாய்ப்பால் சுரக்காம போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தாய்ப்பாலினுடைய முக்கியத்துவம் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பிறந்த குழந்தைக்கு குறைஞ்சது ஆறு மாதம் வரைக்குமாவது தாய்ப்பால் கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்ட்டு மருத்துவர்களால பரிந்துரைக்கப்படுது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தாய்ப்பால்ல கிடைக்காத ஊட்டச்சத்து வேற எதுலையுமே கிடைக்காது. அந்த ஆறு மாசத்துக்கு, குறைஞ்சது ஆறு மாசத்துக்கு கொடுக்கிற தாய்ப்பால் தான் நம்மளுடைய ஃபியூச்சர் வரைக்கும் நமக்கு நம்ம ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அது நிறைய இடத்துல ப்ரூவும் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா தாய்ப்பால் அப்படிங்கிறது லிக்விடா இருக்கிறதுனால அதுல நீராகாரமும் இருக்கு, என்சைம்ஸ் இருக்கு, புரோட்டீன்ஸ் இருக்கு, கிரீமியா இருக்கு, நிறைய ஃபேட்ஸ் அதிகமா இருக்கு, ஹார்மோன்ஸும் நமக்கு அதனால அதிகமா சுரக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி எல்லா நன்மைகளும் இருக்கக்கூடிய இந்த தாய்ப்பால் ஒரு குழந்தைக்கு எவ்வளோ அத்தியாவசியம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டே ஆகும். சரி, ஏன் ஒரு தாயால குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாம போகுது? பல காரணங்கள் இருக்கு. முதல்ல ஒரு தாய் எந்த அளவுக்கு வீக்கா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கு, இதெல்லாமே பார்க்கப்படுது. ஸோ ஒரு தாய்க்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு பிசிஓஎஸ் இருக்கலாம், தைராய்டு இருக்கலாம், இல்லை இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கலாம், ஹார்மோன் இம்பேலன்ஸ் ரிலேட்டடான நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அந்த தாய்க்கு இயல்பாகவே தங்களுடைய மார்பகங்கள்ல பால் சுரக்கிறது அப்படிங்கிறது குறைவாகுது. ஒரு சில தாய்மார்கள் தங்களுடைய மார்பகங்கள்ல சிகிச்சை மேற்கொண்டிருப்பாங்க. இந்த சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப மைனரா செய்யப்பட்டிருக்கா இல்ல மேஜரா செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத தன்மையை பொறுத்து அவங்களுடைய பால் சுரத்தல் அப்படிங்கிறது அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஒரு சிலருக்கு பிரஸ்ட் கேன்சர் வந்திருக்கும், அதனால அவங்க பிரஸ்ட்ல சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. ஸோ பேசிக்காவே சர்ஜரி இல்லை சிகிச்சை அப்படின்னு வரும்போது பிரஸ்ட்ல ஃபைப்ராய்ட்ஸ் அப்படின்ற கட்டிகள் பிரஸ்ட்ல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த கட்டிகள் ஏற்படுறது மூலமா தங்களுடைய நிப்பிள்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அடைப்பு ஏற்படும், அதனாலேயும் பால் வெளிவராது, பால் சுரக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகவும் இருக்கு. மற்ற சில தாய்மார்கள் ஃபினான்ஷியலா ஸ்டேபிளா இருக்க முடியாது, அவங்களால சத்தான உணவுகள் எடுத்துக்க முடியாது, அவங்க பேசிக்காவே ரொம்ப ஹெல்த்தியா இருக்க மாட்டாங்க, வீக்கா இருப்பாங்க. அப்படின்னும் போது சாதாரணமாகவே அவங்களுக்கு பால் சுரத்தல் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இயல்பாகவே மார்பகங்களில் அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்காது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மார்பக வளர்ச்சி அப்படிங்கிறத விட மகப்பேறு காலம் சொல்லுவோம்ல, தாய் ஒரு குழந்தையை சுமக்கும் போது அந்த சுமக்கக்கூடிய காலங்கள்லயே மார்பகத்துல நமக்கு நிறைய மாற்றங்கள் தெரியும், நமக்கு நிறைய நிறைய வளர்ச்சிகள் இருக்கும். அந்த சமயத்துல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய வளர்ச்சியில ஏதாவது குறைபாடு இருந்தாலோ அந்த நேரத்துல ஏற்படக்கூடிய அந்த ஒரு அடைப்பு காரணமாகவும் அவங்களுக்கு பால் சுரக்காம போகும், தன்னுடைய குழந்தைக்கு தாயால பால் கொடுக்க முடியாம போகிறது இருக்கலாம். ஒரு சிலர் மெடிக்கேஷன்ஸ்ல இருப்பாங்க, வேற ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கான மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க, டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அதனால கூட அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ்ல பால் சுரக்காம போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது எல்லாமே ஒரு தாய்க்கு இயல்பாகவே பால் சுரக்க முடியாம போறதுக்கான ஒரு ரீசன். தன்னால பால் சு பால் கொடுக்க முடியும், பால் சுரக்குது, ஆனா நான் கொடுக்க கூடாது அப்படின்ற கேஸ் தான் ஹெச்ஐவி. ஹெச்ஐவியால பாதிக்கப்பட்ட தாய்மார்களும் தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுறாங்க. குழந்தைகளுக்கு ஹெச்ஐவி ஈஸியா தாய்மார்கள் கிட்ட இருந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பேசிக்காவே ஹெச்ஐவி எதனால ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ்னால, அப்புறம் தாய்கிட்ட இருந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறதுனாலையும் வயிற்றுல சுமக்கும் போதே ஒரு சில கரு ஒரு சில குழந்தைகளுக்கு தாய்கிட்ட இருந்து ஹெச்ஐவி பரவும். அதுக்கப்புறமா ரேசர்ஸ், ஒருத்தருக்கு ஷேவ் பண்ணிட்டு ஹெச்ஐவி இருக்கு, அதையே நம்ம இன்னொருத்தருக்கு யூஸ் பண்றோம்னா வரும். ஒருத்தருக்கு யூஸ் பண்ண நீடில் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அடுத்தவங்களுக்கே அதே யூஸ் பண்ணாலும் வரும். ஒருத்தவங்களுக்கு ஹெச்ஐவி இருக்குன்னா அவங்க பிளட் டொனேட் பண்ணும்போதும் வரும். பேசிக்காக பிளட் டொனேட் பண்ண மாட்டாங்க, பட் அப்படி பண்ணாலும் வரும். ஸோ இப்படி நிறைய வழிகள் இருக்குல்ல, அந்த வகையில் ஒரு வகை தான் தாய்ப்பால் மூலமாக ஹெச்ஐவி குழந்தைகளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ அதனாலேயும் கூட ஸ்ப்ரெட் ஆகக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பேர் தாய்ப்பால் கொடுக்க முடிஞ்சும் கொடுக்காம இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்கான ஒரு தீர்வாக தான் கவர்மெண்ட் முன்னெடுத்த ஒரு விஷயமா இந்த தாய்ப்பால் தானம் அப்படிங்கிறது தொடர்ந்து இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கு. இந்தியாவில் மட்டும் இல்லை, பல நாடுகள்ல இருந்துகிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு இந்த தாய்ப்பாலுக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வணிக ரீதியிலான நோக்கத்திற்காக மட்டுமே தானே தவிர அரசாங்கம் வைக்கக்கூடிய அந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது எந்த வகையிலையும் பாதிக்கப்படாது. தாய்ப்பால் சரியாக கிடைக்கப்பெறாத நிறைய குழந்தைகள் அரசாங்கம் மூலமாகவும் அரசு மருத்துவமனைகள் மூலமாகவும் தாய்ப்பால் அதிகமாக சுரந்து அதை வீணாகாம அதை தானமாக கொடுக்கக்கூடிய நிறைய தாய்மார்கள் மூலமாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் தொடர்ந்து பயன்பெற்றுட்டே தான் இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அண்ட் இன்னொரு விஷயம், கவர்மெண்டால கொடுக்கப்படுற இந்த தாய்ப்பால் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இலவசமாகவே கொடுக்கப்படுது. இதுல உங்களை எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, ஆனா அதுதான் உண்மை. கவர்மெண்ட் இலவசமாவே நமக்கு கொடுக்குறாங்க. பட் அதை விட்டுட்டு வணிக ரீதியா அந்த தாய்ப்பாலை நாங்க கொடுக்குறோம் அப்படின்றதுக்காக அதை வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்றதும் அந்த தாய்ப்பால் வச்சு மற்ற பொருட்களை தயாரிச்சு விற்கிறதையும் தான் இன்னைக்கு இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ, அதாவது Food Safety and Standards Authorities of India தடை விதிச்சிருக்காங்க. அவங்களுக்கான லைசன்ஸும் தரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
தன்னானே தன்னானே Rubiluxpaint.